ரிஷபராசிக்காரவங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் நீங்கள் என்னதான் தொழிலில் நிறைய எஃபர்ட் போட்டாலும் சரி, இல்லை மாணவர்கள் நிறைய படிக்கிறதுல எஃப எஃபர்ட் போட்டாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து கம்மியாக தான் இருந்திருக்கும். எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளுக்குரிய சரியான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது நம்மளோட திறமைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்குமா, சமுதாயத்தில் நம்மளோட மதிப்பு மரியாதைகள் உயருமா, நமக்கு வந்து செல்வாக்கியம் அதிகமாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படும். நீங்கள் யார் அப்படின்றத வந்து ப்ரூஃப் பண்ணுற காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சுறுசுறுப்பாக எந்த வேலையுமே டக்கு டக்குன்னு முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து மாற்றங்கள், நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. பொதுவாகவே உங்களோட தாய் தந்தை ரெண்டு பேருக்குமே நல்ல ரெஸ்பெக்ட் கொடுத்து எதிர்த்து பேசாமல் அவங்களோட மனசு கஷ்டப்பட்டு உங்கள் மனசையும் கஷ்டப்படுத்திக்காமல் இருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். அது வரலையும் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணுனா இந்த லைஃப் இந்த வருஷத்தை வந்து நீங்கள் ஹாப்பியாக லீட் பண்ண முடியும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னா அப்பப்போ அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். உங்களோட நாலேஜை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி வந்து நிரந்தரமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, இல்லை ஹையர் ஸ்டடீஸ்க்கு நீங்கள் நிறைய பெரிய படிப்புகள்லாம் படிக்க வேண்டியது இருக்குன்னா உங்களோட நாலேஜை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. படிக்காமல் இருந்துட்டு கிரகங்கள் நல்லா இருக்குது எனக்கு நல்லதை பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காது. உங்களுக்கு வந்து மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மே மார்ச்சுக்கு அப்புறமே கூட சனி பகவான் வந்து உங்களுக்கு யோக சனி ப பல பலன்களை கொடுப்பாரு. அதே மாதிரி வரக்கூடிய ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு நல்ல உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்லது செய்து, ஸோ எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். வருஷம் பிறந்து ஏப்ரல் மாதம் வரலையும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் உங்களுக்கு வந்து ரொம்பவே கவனம் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களோட ஆரோக்கியத்துலையும் நீங்கள் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சின்ன சின்ன ஏதாவது ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும், இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா அதுலெல்லாம் சின்ன சின்னதாக தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக நீங்கள் கடவுளை கும்பிட்டுட்டு அந்த வேலையெல்லாம் செய்யும்போது அந்த தடங்கள்லாம் இல்லாமல் போயிடும். இதே இது மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு லைஃப் வந்து சூப்பராகவே இருக்கும். பொதுவாகவே இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக போகிறது நல்லது. சனி பகவான் வந்து உங்களை உங்களோட ஜாதகத்தில் வந்து ரிஷப ராசியில் வந்து ரிஷபராசிக்கு பதினோராவது வீட்டுக்கு வர்றது வந்து ரொம்பவே யோகமான பலனை கொடுப்பாரு. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அவருடைய பார்வையினால நீங்கள் வந்து ஒரு நல்ல உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கும், பாராட்டுதல்கள் கிடைக்கும், சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் வந்து ரெண்டாம் வீட்டை பார்க்குறது வந்து நிறைஞ்ச தன லாபத்தை கொடுப்பாரு. சுப காரியங்கள் எல்லாமே நடக்கும். பணம் வந்துட்டாலே உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வரும்போது எல்லாமே வரும் இல்லையா? அதே சமயம் ஆரோக்கியத்தையும் கொடுப்பாரு. ஸோ எல்லா விதத்துலையுமே குரு பார்வை வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. குரு பார்வை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட நாலேஜை அப்டேட் பண்ணாமல் விட்டிங்கன்னா இந்த எல்லா பலன்களுமே ரிவர்ஸில் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்நேரமும் விழிப்புடன் உங்களை நீங்கள் என்ன வேலை செய்யணுமோ அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சியுமே உங்களுக்கு நல்ல நிலைமையில தான் இருக்குது. ராகுலாம் பத்தாம் வீட்டை பார்க்கறது யோகம் சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் அவர் வர்றாரு. எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இப்போ நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்க, மெடிக்கலில் சேரணும், நான் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு உங்கள் நாலேஜ் அப்டேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மெடிக்கலில் சீட் கிடைக்கும். எந்த விஷயத்தை தொழில் லாபத்தை பொறுத்த மட்டும் தொழில் இப்போ நீங்கள் சொந்த தொழில் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு லாபம் கிடைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மே மாதத்துக்கு அப்புறம் அருமையான லாபம் கிடைக்கும். அதுக்குண்டான வேலைகளில் வந்து நீங்கள் சுறுசுறுப்பாக பார்த்தா மட்டும்தான் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் எந்த இதே இது மித்த வருஷம் இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த அளவு எஃபர்ட் போட்டால் கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு லாபம் கிடச்சிருக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த மட்டுக்கும் அமோகமான வருஷமாக இருக்குது. எந்த விதத்துலையும் குறை சொல்ல முடியாத வருஷம். இதில் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும். உங்களோட ஆரோக்கியமும் மேம்படும். பெரிய மாற்றங்கள் லைஃப்பில் வர்றதுக்குரிய சான்ஸ் இருக்குது. அந்த மாற்றங்களும் நல்ல ஏற்றங்கள் நிறைந்ததாக இருக்கும். லைஃப்பில் வந்து நல்ல முன்னேற்றமான பாதையில் உங்களை அழைத்து செல்லும். பெரிய பெரிய மனுஷங்கள் நிறைய நீங்கள் நினச்சிருப்பீங்க, இவங்கெல்லாம் இந்த இந்த தொழிலை சாதிச்சிட்டாங்க, இவங்களெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு நினச்சவங்களை கூட அசால்ட்டாக சந்திக்கக்கூடிய உங்களுக்கு யோகம் கிடைக்கும். புது புது வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினரும் சரி, நீங்கள் ஏதாவது சினி ஃபீல்டுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கூட அதுவும் கிடைக்கிறக்குரிய சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கிடைக்கிற வாய்ப்புகளை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய முன்னேற்றம் வந்து இருக்கும். ரிஷபராசிக்காரவங்களில் நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது. எனக்கு திருமணம் நடக்குமா இந்த வருஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான சூழ்நிலைகளும் வரும். நல்ல விதத்திலேயே திருமணம் நடக்கும். குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லி குழந்தைக்காக ஏங்குறவங்களாக இருந்தாலும் குழந்தை பேர் வந்து இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் என்னெல்லாம் இப்போ சில பேர் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, டெஸ்ட் டியூப் பேபி அந்த மாதிரிலாம், அதெல்லாம் நமக்கு கை கூடுமா, அதெல்லாம் வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா எல்லாமே இந்த வருஷம் நல்லதாகவே நடக்கும். எல்லா செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் எல்லா கிரகங்களுமே இருக்குது. ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் மனசில் என்ன விஷயத்த வச்சுக்கணும் அப்படின்னா, எந்த விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கையும் தைரியமும் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுல தெளிவாக இருங்க. உங்களோட பலம் எது, பலவீனம் எது அப்படிங்கிறதுலையும் தெளிவாக இருந்தீங்கன்னா இந்த வருஷத்தை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்க முடியும். வெளியூர் பயணம் போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்குரிய ஒரு நல்ல சூழ்நிலையும் அமைக்கும் அமையும் இந்த வருஷம். பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்? ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆடம்பரமாக பொருள் எதுவும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். சேமிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த பண வரவு வரும்போதே சேமிப்பு முதலீடு தொடர்பான எண்ணங்கள்லாம் வரும். அதில் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குற ரிஷபராசிரியர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பாராட்டுதல் கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப தேவை இந்த இந்த நாட்களில் என்ன தேவை அப்படின்னா பொறுமை, நிதானம், தைரியம், தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களால் எதையும் சாதிக்க முடியும். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசியில் பிறந்த கலைஞர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு பதவி உயர்வு, அதாவது அவங்களுக்கான வேலையில் உள்ள தடங்கல்கள்லாம் நீங்கி எந்த அளவுக்கு முயற்சி அவங்க போடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மனசுக்கு சந்தோஷமான காரியங்கள்லாம் நடக்கும். எழுத்தாளர்கள், ஆலோசகர்கள்லாம் ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கே வந்துடுவாங்க. ரிஷபராசியில் பிறந்த அரசியல்வாதிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னா பல புதிய பதவிகள் உயர்வுலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் நிறைய கிடைக்கும். அவங்களுக்குரிய மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய வருஷமாக இது இருக்கும்.